ரீசெண்ட் டைம்ல தமிழ் சினிமாவில் மட்டுமே இந்த டாப் ஸ்டார்ஸாக இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் அறிவிச்சிட்டாங்க. டாப் ஸ்டார்ஸ் எல்லாம் டிவோர்ஸ் அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இருந்து தான் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது காலங்காலமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு தன்னோட ஃபேமிலியோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறவங்க நாளைக்கு சடனாக டிவோர்ஸ் அப்படின்னு அறிவிக்கிறது மிகப்பெரிய ஷாக்காக தான் இருக்கு. அதுவும் நமக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் திடீர்னு டிவோர்ஸ் அறிவிக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு தாக்கமாக தாங்க இருக்கு. ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா Jayam Ravi யும் அவரோட மனைவி ஆர்த்தியும் டிவோர்ஸ் வாங்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆச்சு இல்லையா? அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையாக இருக்குதுங்க. அதை Jayam Ravi யே அவரோட அஃபீஷியல் பேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டு இருந்த அந்த பதிவில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் யோசனைக்கு அப்புறமா தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். இது ஒரு கடுமையான முடிவுன்னு எனக்கு தெரியும். என்னோட இந்த தனிப்பட்ட முடிவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். திரையுலகத்திலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்காரு. நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தரோட லைஃபும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தாங்க இருக்கும். ஆனால் அவங்களோட பர்சனல் லைஃபுக்குள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்களோட புரிதல் எப்படி, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. பிரச்சனையோட ஒத்து போகாமல் வாழ்றதை விட இந்த பிரிவு அப்படிங்கிற விஷயமே மேலான ஒரு விஷயம் தாங்க. இந்த நியூஸை கேட்டதும் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.